அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாப் என்ற அந்த சூராவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து இறைவன் பேசுகின்ற பொழுது அவன் இவ்வாறு பேசுவான்: மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஆடவர் எவருக்கும் அவர் தந்தையாக இருப்பது கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, நமது பெற்றோரைத்தான், நம்மை பெற்றெடுத்த தந்தையைத்தான் நாம் தந்தை என்று கூறிட வேண்டும். நம்மை யார் பெற்றெடுக்கவில்லையோ அவர் நமக்கு ஒருபோதும் உண்மையான தந்தையாக இருக்க முடியாது. வேணா வளர்ப்பு தந்தை, வளர்ப்பு தாய் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக ஒருவர் மேலோங்கி இருந்தால் ஆன்மீக தந்தை என்று சொல்லலாம். கல்வி ரீதியிலே ஒருவர் சிறப்பு பெற்றால் கல்வி தந்தை என்று சொல்லலாம். ஆனால் உண்மையான தந்தை என்பவர், உண்மையான தாய் என்பவள் நம்மை ஈன்றெடுத்த அந்த தாய் தான் உண்மையான தாய். நம்மை பெற்றெடுத்த அந்த தகப்பன் தான் உண்மையான தகப்பன், உண்மையான தந்தை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது, மாகான முஹம்மத் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும், உங்களில் ஆடவர் எவருக்கும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தையாக கிடையாது. வலாக்கிர் ரசூல் அல்லாஹ், எனினும் அவர் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறார். வஹாத்தமன் நபியீன், மேலும் நபிமார்களின் இறுதியானவராக இருக்கிறார். வகானல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீமா, நிச்சயமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் அனைத்து பொருட்களையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அப்ப அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்றான், ஒரு விஷயத்தை மறுக்கிறான். மறுக்கக்கூடிய விஷயம், அவர் உங்களுக்கு தந்தை அல்ல. வேண்டுமென்றால் ஆன்மீக தந்தை என்று சொல்லலாம், பெற்றெடுத்த தந்தை கிடையாது. ரெண்டு விஷயத்தை உறுதிப்படுத்துகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து. வலாக்கின் ரசூல் அல்லாஹ், எனினும் அவர் அல்லாஹுவின் திருத்தூதர் ஒன்று. இரண்டாவது வஹாத்தமன் நபியீன், நபிமார்களின் இறுதியானவர். அப்ப இதற்கு பிறகு எந்த ஒரு நபியும் வருவது கிடையாது என்பதனை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வசனத்திலே அறுதியிட்டு உறுதியிட்டு தீர்க்கமாக பேசுகிறான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப இந்த சமுதாயம் கடைசியாக இந்த உலகத்தில் வந்த சமுதாயம் உம்மத்தே முஹம்மதியா, நாம் தான். நமக்கு பிறகு வேறெந்த உம்மத்தும் வருவது கிடையவே கிடையாது. இந்த உம்மத்திற்கு இறுதியாக நபியாக தூதராக அனுப்பப்பட்ட ஒப்பற்ற ஒரு தூதர், ஒரு தலைவர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமிக்கவர்களே, அவர் காலத்தால் கடைசி காலத்தில் தூதராக அனுப்பப்பட்டவர் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடைசி இடத்தில் அனுப்பப்பட்டவர் அல்ல, கடைசி காலத்தில் வந்தவர், கடைசி இடத்தில் இடம் பிடித்தவர் அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர் எல்லா நபிமார்களுக்கும் இறுதியாக வந்தவர், கடைசியாக வந்தவர். ஆனால் அவருக்கு கடைசி இடம் கிடையாது. கடைசியாக வந்தாலும் அவருக்கு எல்லா விதத்திலும் அவருக்கு முன்னிலை உண்டு என்பதனை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏராளமான இடங்களிலே உணர்த்தி காட்டுகிறான். சொல்லுவோமா இல்லையா? லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன். லேட்டா வந்தாரு, கடைசிக்கு போக மாட்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி கால கட்டத்தில் வந்தார், கடைசி இடத்தை பிடிக்கவில்லை. எல்லா இடங்களிலும் முதன்மையான இடத்தை பிடித்தவர்தான் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு 10-12 இடங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, நான் இதிலே முதலாவன், நான் இதிலே முதலாமவன் என்றெல்லாம் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அப்ப கண்ணியமிக்கவர்களே, கடைசியாக வந்தாலும் நபிமார்களை விட முதல் இடத்தை பிடித்தவர் யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் கடைசியாக வந்த உம்மத்தாக இருந்தாலும் எல்லா உம்மத்தை விட முதன்மை இடத்தை பிடித்த உம்மத் எது? இந்த உம்மத்தை முஹம்மதியா. நம்ம கடைசியா வந்திருக்கிறோம், ஆனாக்கு நம்ம கடைசி தரஜா கிடையாது, முதல் தரஜா. அப்ப நமக்கு வந்த நபியும் கடைசியாக வந்தாரு, அவருடைய தரஜா அந்தஸ்து முதன்மையானது. புகாரி ஷரீஃப், அந்த புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 6917. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் நாளை மறுமையிலே அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் திடுக்கத்திலே இருப்பார்கள், மூர்ச்சையாகி கிடப்பார்கள், மூர்ச்சையாக விழுந்து கிடப்பார்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு ஃபஅகூனு அவ்வல மன் யுஃபீகு, அந்த மூர்ச்சையாக கிடந்தவர்களில் முதன் முதலாக தெளிந்து எழுந்திருக்கக்கூடியவன் நானாக இருப்பேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ரெண்டு சூறு ஊதப்படும். எத்தனை சூறு? ரெண்டு சூறு ஊதப்படும். ஒரு சூறு ஊதப்பட்டால் இந்த உலகம் அழிக்கப்படும். وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு சூறு ஊதப்பட்டால் வானம் அழிந்துவிடும், வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்கள் அழிந்து விடுவார்கள், பூமி அழிந்துவிடும், பூமியில் இருப்போர் யாவரும் அழிந்து விடுவார்கள். இல்லா மன்சா அல்லாஹ், அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவரை தவிர. அப்ப யார் மட்டும் இருப்பா? சூர் ஊதக்கூடிய அந்த வானவர் மாத்திரம் இருப்பார். ஏன்னா ரெண்டாவது சூர் ஊதணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சும்ம நுஃபிக உஹ்ரா, பிறகு இரண்டாவது சூர் ஊதப்படும். ஃபைதாஹும் கியாமுன் யன்துரூன், அந்த சமயத்திலே மக்கள் எல்லாம் எழுந்து நிற்பார்கள். செத்து போன, மூர்ச்சையாகி போன, கீழே வீழ்ந்து கிடக்கக்கூடிய அந்த ஜனங்கள் எழுந்திருப்பார்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ப ரெண்டாவது சூர் ஊதப்படும் பொழுது அழிந்து போன இந்த உலகம் மீண்டும் தட்டி கட்டி எழுப்பப்படும். அதிலே முதன் முதலாக எழுந்திருப்பவர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅகூனு அவ்வல மன் யுஃபீகு, நான் தான் முதன் முதலாக எழுந்து நிற்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் முதல்ல எழுந்து நிற்கும் பொழுது ஃபஇதன் அனபி மூசா, எனக்கு முன்னால மூசா தான் நான் பார்ப்பேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எனக்கு முன்னால நான் தான் முதல்ல எழுந்து நிற்கிறேன் என்று பார்த்தால் ஃபஇதன் அனபி மூசா, அந்த நேரத்தில் நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை காணுவேன். அவர் எப்படி இருப்பாரு? ஆஹிதும் பிகாயிமத்தில் அர்ஷி மின் கவாயிமில் அர்ஷி, அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் என்று போற்றப்படக்கூடிய அந்த அரிசு குருசியினுடைய அந்த காலை பற்றி நிற்பார். அதை பிடிச்சிட்டு இருப்பார். அல்லாஹ்வுடைய அரிசை அவர் பிடிச்சிட்டு இருப்பாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் எனக்கு முன்னால எப்படி எழுந்து நின்னார் எனக்கு தெரியாது. ஃபலாதிரி அஃபாக கபுலி அம் ஜுசிய பிசாக்கத்தி தூரி, எனக்கு முன்னால் அவர் எப்படி எழுந்து நின்றார் எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை எனக்கு முன்னால எழுந்து நின்னாரா, அல்லது தூர்சினா மலைக்கு இறைவா நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது என்னெல்லாம் பார்க்க முடியாது இந்த உலக கண்களால் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்வுடைய அந்த நூரை அவர் பார்த்த பொழுது அல்லாஹ்வை பார்க்கல, அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை அவர் பார்த்த பொழுது மூர்ச்சையாகி தாங்க முடியாமல் கீழே வீழ்ந்து கிடப்பார். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே மூர்ச்சையாகி வீழ்ந்து கிடந்ததற்கு பகரமாக ஒருவேளை அவர் மூர்ச்சையாக இல்லாமல் தெளிந்து நின்றாரா என்று எனக்கு தெரியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா முதல்ல நான் இருப்பேன், எழுந்துச்சு பார்த்தா அவர் இருப்பாரு. ஒரு வேளை இந்த உலகத்திலேயே அப்படிப்பட்ட அந்த ஒரு சுவையை தூர்சினா மலையில் அவர் சுவைத்து விட்டதற்காக அங்கே அவர் சுவைக்காமல் அப்படியே தெளிந்து இருப்பாரா என்று எனக்கு தெரியாது என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இந்த இடத்திலும் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக வருகிறார்கள். இரண்டாவது இடம் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், முதன் முதலாக நாளை கியாமத்து நாளையில அழிந்த உலகத்தை அல்லாஹ் கட்டி எழுப்புகின்ற பொழுது, திரும்பவும் சூர் ஊதி எழுப்பப்படுகின்ற பொழுது, திரும்ப அல்லாஹ் அழிந்து போன இந்த உலகத்தை மக்களை எல்லாம் திரும்ப கொண்டு வருவான். இப்படி கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹுவை கண்டு முதன் முதலாக சஜிதா செய்யக்கூடிய நான் தான். அல்லாஹுவை பார்த்த அந்த சமயத்திலும் எல்லாம் அல்ல அல்லாஹுவை பார்த்து முதன் முதலாக என் ரப்புக்கு என் தலைதான் முதல் முதலாக தலை வணங்கும். அந்த பெருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், மன் யுஅ்தனு லஹு பிஸ்ஸுஜூதி யௌமல் கியாமா அன அவ்வலு மன் யுஅ்தனு லஹு பிஸ்ஸுஜூதி யௌமல் கியாமா. அந்த கியாமத்து நாளையிலும் எனது ரப்புக்காக சஜிதா செய்யக்கூடிய தலைகளில் எனது தலைதான் முந்தி நிற்கும். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செஞ்சிருந்தாங்களா இல்லையா? சஜிதா செஞ்ச பிறகு சஜிதாவிலிருந்து தலையை உயர்த்த வேண்டும். அப்பொழுதும் நான் தான் முதன் முதலாக இருப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், வான அவ்வலு மன் யுஅ்தனு லஹு அன் யுர்ஃபஅ ரஅசுஹு. அப்போது நான் தான் முதல்ல இருப்பேன். எல்லாருடைய தலைகளும் சஜிதாவில் இருக்கின்ற பொழுது சஜிதா செஞ்சு முடிச்ச பிறகு நான் எழுந்து நிற்பேன். அப்போ பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபஅன்துரு இலா பைன யதை, எனக்கு முன்னால் பார்ப்பேன். ஃபாரிஃபு உம்மத்தி மின் பைனில் உமமி. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் எத்தனை சமுதாயங்கள், ஏகப்பட்ட சமுதாயங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்திருக்கின்றன. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்பொழுது நான் தலையை உயர்த்தி பார்க்கின்ற பொழுது எல்லா சமுதாய மக்களுக்கிடையே எனது சமுதாயத்தையும் முன்னால் நான் பார்ப்பேன். கண்ணு கட்டிய தூரத்தில் எனது சமுதாயத்தை நான் பார்ப்பேன், முன்னால் பார்ப்பேன். வமின் ஹல்ஃபி மிஸ்ல தாலிக, பின்னாலும் பார்ப்பேன், கண்ணு கட்டிய தூரம்.
ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, எல்லா நபிமார்களும் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகமான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்பற்றப்பட்ட ஒரே நபி நான் தான். எனக்கு என் உம்மத்து அதிகம். சில நபிமார்களை பார்த்தா 10 பேர் தான் ஏற்றிருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொல்லுகின்ற பொழுது, ஒரு நபி அனுப்பப்பட்டாரு, அவர் ஈமான் கொண்டவன் ஒரே ஒருத்தன் தான் ஹதீஸில் வருகிறது. அப்படியெல்லாம் நபிகள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் என்னை பின்பற்றியவர்கள் அதிகமானோர் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன அக்ஸருல் அன்பியாயி தபஅன் யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையில எல்லா நபிமார்களிலும் அதிகமாக பின்பற்றப்படக்கூடிய ஒரு நபி நான். முன்னால பார்ப்பேன், கண்ணு கட்டிய தூரம் என் சமுதாயத்தை பார்ப்பேன். ஒமின் கல்ஃபி மிஸ்ல காலிக்க, பின்னால் பார்ப்பேன், கண்ணு கட்டிய தூரத்தில் என் சமுதாயத்தை பார்ப்பேன். வான் யமீனி மிஸ்ல காலிக்க, வலது பக்கம் பார்ப்பேன். வான் சிமாலி மிஸ்ல காலிக்க, இடது பக்கம் பார்ப்பேன். 4 திசைகளிலும் பார்ப்பேன். யார் இருப்பா? குழுமி இருப்பா. என் சமுதாயம் அங்கே குழுமி இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு மனுஷர் ஃபகால லஹு ரஜுலுன் யா ரசூலல்லாஹ் கைஃப தாரிஃபு உம்மத்தக்க மின் பைனில் உமமி. உலகம் தோன்றியிலிருந்து கடைசி வரைக்கும் கோடான கோடி எண்ண முடியாது. இப்படிப்பட்ட மக்கள் பெருவெள்ளத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய உம்மத்தை நீங்கள் எப்படி கண்டுகொள்வீர்கள்? எப்படி அடையாளம் தெரியும்? அப்துல் காதர்னா யாரு? அப்துல் ரஹ்மானா யாரு? எப்படி நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் கேட்கிறார், ஃபீமா பைன நூஹின் இலா உம்மத்திக்க. இந்த உலகத்தில் முதல் தூதராக அனுப்பப்பட்டவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஆதம் நபி. இந்த உலகத்தில் நபி வேற, ரசூல்மார்கள் வேற. ரசூல்மார்கள்லாம் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப இந்த உலகத்தில் முதன் முதலாக ரசூலா வந்தவர் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்ப அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்து அப்போ உங்களுடைய உம்மத்து வரைக்கும் எப்படி நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குர்ரம் முஹஜ்ஜலூன். அவர்கள் ஒது செய்ததின் மூலமாக, மின் அசரில் உது, அவர்கள் ஒது செய்ததின் மூலமாக அவர்களுடைய முகங்கள் பிரகாசமாக இருக்கும். அந்த பாக்கி இந்த சமுதாயத்திற்கு தான் கிடைத்திருக்குது. சில பேர் ஒழுவ கூட ஒழுங்கா செய்ய மாட்டான், முகத்தை கழுவ மாட்டான், கையை கழுவ மாட்டான், காலை கழுவ மாட்டான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒழுங்காக கால் கழுவாதவனுக்கு நரகம் உண்டாகட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப ஒழுங்காக ஒழு செய்கின்ற பொழுது இதனுடைய பிரதிபலன் நாளை மறுமையிலே நமது முகங்களிலிருந்து அப்படியே ஒளி ஜொலிக்கும். இதை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைப்பிடிச்சிருவாங்க. இவன் என் சமுதாயத்தை சார்ந்தவன், இவர்கள் என் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். லைஸ அஹதுன் கதாலிக கைரஹும். இந்த ஒளி இலங்குவது என்பது வேறு யாருக்குமே கிடையவே கிடையாது, வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, வஅரிஃபுஹும் அன்னஹும் யுக்தவுன குதுபஹும் பிஐமானிஹிம், அவர்களுடைய ஆமால் நாமாயிலும் பட்டோலை அவர்களுடைய வலது கரத்திலே கொடுக்கப்படும், கண்டுகொள்வேன். அப்ப வலது கரத்தில் கொடுக்கப்பட்டோர் எனது சமுதாயத்தினர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப தங்களுக்கு இடையே, அப்ப அவர்கள் தங்களுடைய குழந்தை குட்டிகளுக்கு இடையே அவர்கள் விரைந்து செல்வார்கள், அதையும் நான் கண்டுகொள்வேன். இந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு இவர்கள் தான் என் சமுதாயம் என்று நான் கண்டுகொள்வேன் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப முதல்ல சஜிதாயை செஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஞ்சி பார்த்துட்டு கடைசியில் இந்த சமுதாயத்தை எல்லாம் பார்ப்பாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அந்த இடத்திலும் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாக இருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவிப்பார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி வருவார்கள். இப்படி வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருவதற்கு முன்னால் சஹாபாக்கெல்லாம் பேசுவாங்க. சஹாபாக்கெல்லாம் எப்படி பேசுவாங்க? ஆச்சரியமா பேசுவாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காது கொடுத்து கேட்டு விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, கது சமிஅத்து கலாமக்கும் அஜபக்கும், உங்களுடைய பேச்சை நான் கேட்டேனே, நீங்கள் ஆச்சரியமாக பேசினீர்களே. இன்ன இப்ராஹிம் கலீலுல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யார்? இறைவனுடைய நேசர். ஆச்சரியமா பேசுறாங்க.
வ மூசா நஜியுல்லா, மூசா யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் நேரடியாக பேசினார், பார்த்து பேசுறது இல்ல, நேரடியாக பேசினார். ஈசா ரூஹுல்லா வ கலிமத்துஹு, ஈசா யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய உயிர், அல்லாஹ்வுடைய கலிமா குன் அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆயிட்டார். அல்லாஹ்வுடைய வார்த்தையினால் உண்டானவர், அல்லாஹ்வுடைய உயிரினால் உண்டானவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தெரியுமா? முதன் முதலாக மனிதராக நபியாக படைக்கப்பட்டவர். இப்படியெல்லாம் நீங்கள் ஆச்சரியமாக பேசுகிறீர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நான் யார் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வான ஹபீபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய நேசன். ஹலீலுல்லா ஹபீபுல்லா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஹலீலுல்லானா அல்லாஹ் விரும்பியதை செய்யக்கூடியவர். அவர் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் என்ன நினைச்சானோ அதையே அர்ப்பணித்தவர் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஹபீபுல்லான்னு என்ன தெரியுமா? நபி என்ன நினைச்சாரோ அல்லாஹ் அதை செய்வான். இதான் வித்தியாசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வான ஹபீபுல்லா, நான் ஹபீபுல்லாவாக இருக்கிறேன் சொல்லிட்டு, லா ஃபக்ர, எனக்கு பெருமையே கிடையாது. சார் அதையும் பதிவு செய்யறாங்க. நான் இப்படி சொல்றதுனால எனக்கு தலக்கணம் தலையில வந்துருச்சு, வலா ஃபக்ர, எனக்கு பெருமை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வன ஹாமிலுன் லிவாயில் ஹம்தி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே ஹம்து எனும் கொடி, ஹம்துனா புகழ், புகழ் எனும் மாலையை, அந்த கொடியை சுமப்பவன் நான். கொடியாட்டம் இருக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் இருக்கும். எல்லா நபிமார்களும் அந்த கொடியின் கீழ் தான் ஒன்று தள்ளுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் பிடித்திருக்கக்கூடிய லிவாவுல் ஹம்து என அந்த கொடி எந்த நபிக்கும் கொடுக்கப்படாது. யாருக்கு கொடுக்கப்படும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையில் இருக்கும். வலா ஃபக்ர, எனக்கு பெருமை கிடையாது. என்ன பெருமை எனக்கு? எனக்கு பெருமை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வலா ஃபக்ர, எனக்கு பெருமை கிடையாது சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வ அன அவ்வலு ஷாஃபியின், இந்த உம்மத்திற்காக மக்களுக்காக இறைவனுடைய சன்னிதானத்தில் முதன் முதலாக சிபாரிசு செய்யக்கூடியவன் நான் தான். எந்த நபியும் கிடையாது. இந்த உம்மத்துக்காக முதல் உங்களுக்காக நான் பரிந்துரை பண்ணுவேன். வான அவ்வலு ஷாஃபியின், நான் தான் முதன் முதலாக இறைவனிடத்திலே பரிந்துரை பேசுவேன்.
அந்த இடமும் எனக்கு தான் வழங்கப்பட்டிருக்குது. அவ்வலு முஷஃபைன், எனது பரிந்துரை தான் முதன் முதலாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், யௌமல் கியாமா வலா ஃபக்ர, எனக்கு பெருமை கிடையாது, இதுல நான் முதல் ஸ்தானம் தான், எனக்கு பெருமை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், அந்த சிபாரிசு கூட யாருக்கு? நமக்கு தான். அந்த சிபாரிசு கூட இந்த உம்மத்துக்கு தான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வ அவ்வலு மன் யுஹர்ரிகு ஹில்கல் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, சொர்க்கத்துக்கு போகணுமா இல்லையா? இந்த சமுதாயத்தை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் பூட்டப்பட்டிருக்கும், கதவை தட்டதும் நபிதான். முதன் முதலாக சொர்க்கத்தின் கதவை தட்டக்கூடியவனும் நான் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். உடனே நான் தட்டுகின்ற பொழுது அந்த சொர்க்கத்தினுடைய அந்த காவலாளி ரில்வான் அவர் கதவை திறந்து விடுவார். அப்ப அல்லாஹ்வுடைய அனுமதி இருக்கான்னு கேட்பான். ஆமா இருக்குதுன்னு உடனே கதவு திறந்து விடுவார். சொர்க்கத்தின் கதவை தட்டுபவனும் நான் தான், அந்த சொர்க்கத்தில் முதன் முதலாக நுழைபவனும் நான் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அப்ப என்னோடு சொர்க்கத்தில் முதன் முதலாக நுழையக்கூடியவர்கள் இந்த உம்மத்துல யாரு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, வ மஇ ஃபுகராபுல் முஃமினீன், இந்த சமுதாயத்தில் நலிந்தவர்கள், ஏழைகள், ஃபுகராக்கள், ஏழை பாழைகள் தான் என்னோடு சொர்க்கத்தில் நான் முதல் நுழைகின்ற பொழுது அவர்களும் என்னோடு சேர்ந்து நுழைவார்கள் சொல்லிட்டு, வலா ஃபக்ர, இதுல எனக்கு எந்த பெருமையும் கிடையாது, சொர்க்கத்தில் முதல்ல போறதுனால இதுல எனக்கு எந்த பெருமையும் கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. வ அன அக்ரமுல் அவ்வலீன வல் ஆகிரீன வலா ஃபக்ர, நான் மக்களில் ஆரம்பமானவர்களும் சரி, மக்களில் இறுதியானவர்களும் சரி, சங்கையானவன் நான் தான் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் இதுலேயும் முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கமா பதஅனா அவ்வல ஹல்கின் நுஈதுஹு. நாம இறந்துட்டோம், கபூல் அடக்கப்படுதோம், எழுந்திருக்கும் போது எப்படி இருப்போம்? பிறந்த மேனியோடு இருப்போம். அதான் குர்ஆன்ல சொல்றான், முதன் முதலாக மனிதா உன்னை நான் எவ்வாறு படைத்தேனோ அவ்வாறே மீட்டெடுப்பேன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப எழுந்துக்கும் பொழுது ட்ரெஸ்ஸோட நிற்போம், கஃன் துணி எல்லாம் கிடையாது, பிறந்த மேனியோடு எல்லோரும் எழுந்திருப்பார்கள். அப்ப முதன் முதலாக ஆடை அனுபவிக்கப்படும் நான் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். சொர்க்கத்தினுடைய அந்த பட்டாடையை முதன் முதலாக அணியக்கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ் வருகிறது. நாம் பார்த்தா எனக்கு முன்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடுத்திருப்பார், சொர்க்கத்தினுடைய பட்டாடை உடுத்திருப்பார். அப்ப ரெண்டு பேருமே, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுன்னா, அவர் நம்ரூத் என்ற மன்னனின் மூலமாக அந்த கிடங்கள், நெருப்பு கிடங்களை எரியப்பட்டாரா இல்லையா? எப்படி எரியப்பட்டாரு? ட்ரெஸ் எல்லாம் கலத்தி நிர்வாணமாக எரியப்பட்டார். குர்ஆன்ல வருது, குல்லா யானா ருகூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம். அந்த நெருப்பு குண்டத்திலே அவர் எப்படி எரியப்பட்டார்? ஆடையை அவிழ்க்கப்பட்டு நிர்வாண கோலத்தில் அவர் தூக்கி எறியப்பட்டார். அதற்கு பிரதிபலனாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை, அந்த பாக்கியத்தை கொடுப்பான். அவரும் முதன் முதலாக சொர்க்கத்தினுடைய ஆடையை அணிந்திருப்பார். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு ஹதீஸு புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபயுத்ரபு சிராத்து, இந்த சுராத் முஸ்தகீலம், சிராத்தை முஸ்தகீம் பாலம் சொல்றாங்கமா இல்லையா? அது ஹதீஸ்ல சிராத்துன்னு வருது, முஸ்தகீம்னு வரல. ஃபயுத்ரபு சிராத்து, அந்த சிராத் எனும் பாலம் பைன லஹ்ரானி ஜஹன்னம், நரகத்திற்கு மேலதான் அந்த பாலம் கட்டி அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ எல்லாம் பாலம் நம்ம நடந்து போனாலே கீழே விழுந்துடும், அப்படிப்பட்ட பாலம் தான். அப்ப நரகத்தின் மீதே அந்த சிராத் என்ற அந்த பாலம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. கீழே பார்த்தா நரகம். ஃபஅகூன அவ்வலு மன் யஜூசு மினர் ருசுலி பிஉம்மத்திஹி, அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை முதன் முதலாக கடக்கக்கூடியவன் நான். எப்படி கடப்பேன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உம்மத்தோடு நான் கடப்பேன், நான் முதன் முதலாக கடப்பேன், என் உம்மத்தை கொண்டு கடப்பேன் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஹாத்தமன் நபியின் இறுதியாக வந்த நபி, அவருக்கு இறுதி ஸ்தானம் கிடையாது, எல்லா இடத்திலும் முதன்மையான ஸ்தானம்தான். எனவே அந்த நபியினுடைய சிபாரிசு நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்த நபியை பின்பற்றினால், இஸ்லாத்தை பின்பற்றினால் நிச்சயமாக நபியோடு சிராத்தில் முஸ்தகீம் பாலத்தில் முதன் முதலாக கடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நபியோடு சொர்க்கத்தில் முதன் முதலாக நுழையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எல்லா வித அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் அந்தஸ்து நமக்கும் தான். எல்லா விதத்திலும் நமக்கும் பகிர்ந்து கொள்வார்கள். எனவே அந்த நபியை நேசிக்க வேண்டும், காதலிக்க வேண்டும், அவர் காட்டிய வழியில் நடந்து அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர்.